இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து பணமே செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னா டீ குடிக்கிறது எப்படி குடிப்பீங்க, எந்த காசில் குடிப்பீங்கன்ற மாதிரி வந்து அவர் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. கேட்குற பக்குவமும் இல்லை, நிதானமாக பேசுகிற அந்த அந்த நிதானத்தை இழந்துட்டார் போல், விமர்சனம் பண்ணணுன்றக்காக வேகமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனத்தை வச்சார். ஸோ அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு கோயம்புத்தூரில் சில நாட்களாகவே நல்லா தான் இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்கள்ல வந்து நல்லா சிறப்பாகவே செயல்படுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்துட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விமர்சனம் வந்து பண்ணார். அது என்ன விமர்சனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோயம்புத்தூரில் வந்து அண்ணாமலை அவர்கள் பணம் வந்து நான் செலவு பண்ண மாட்டேன், நான் மக்களை நம்பி நிற்கிறேன், மக்கள் எனக்கு என்னை ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காசு செலவு பண்ண மாட்டார்னா அப்புறம் எப்படி டீலாம் குடிப்பார், அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி வந்து பேசியிருந்தார். ஸோ இது சம்மந்தப்பட்டு செய்தியாளர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட வந்து ஒரு சே ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து பணமே செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னா டீ குடிக்கிறது எப்படி குடிப்பீங்க, எந்த காசில் குடிப்பீங்கன்ற மாதிரி வந்து அவர் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பதில் சொன்னார். இந்த பதில் வந்து அதிமுகவினருடைய வந்து ஒரு பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ நாள் வந்து டைரெக்டாக ரொம்ப பெருசாக வந்து விமர்சனம் பண்ணதில்லை. எடப்பாடி அவர்களை பண்ணியிருக்காரு, அங்கங்கே பண்ணியிருக்காருன்னா பெரிய லெவலில் பண்ணதில்லை. பட் இந்த விமர்சனத்தில் சில கடுமையான சொற்களையுமே பயன்படுத்தினார். கேட்குற பக்குவம் வந்து எடப்பாடி அவர்களுக்கு இல்லை. அவர் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்றதை அதை கவனிக்க மாட்டுறாரு, இந்த பக்குவமே இல்லாமல் இவர் எப்படி பேசுகிறாரு அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன் அவர் அப்படி சொன்னார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிகமான பணப்புழக்கங்கள் இருக்கும், இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. எப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஓட்டுக்கு அந்த காசு கொடுக்கறது, இந்த அன்பளிப்பு அங்கே அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணுவாங்க தொகுதிகளில். ஸோ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் எந்த பணமுமே மக்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்தோ அல்லது வேறு ஏதாச்சும் அன்பளிப்பு அது இது பரிசு பொருட்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பணத்தை செலவு பண்ணியோ நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க மக்களை நம்பி நான் இறங்கியிருக்கேன். மக்கள் வந்து மாற்றத்திற்கான அரசியலை தேடுறாங்க. மக்கள் வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய அரசியலை தூக்கிட்டு மாற்று அரசியல் வேறு ஒரு அரசியல் வேணும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து எங்களை வெற்றி பெற வைப்பாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இறங் இறங்குறோம். ஸோ நாங்கள் எங்களை பணத்தெல்லாம் செலவு பண்ணுற அவசியம் கிடையாது, நாங்கள் பண்ணவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதுதான் அவர் சொன்னதுடைய அர்த்தம். ஆனால் இவர் வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, பணம் செலவு பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் டீ எப்படி குடிப்பீங்கன்னா, டீ குடிக்கிறது என்ன சொல்ல, இது வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விமர்சனமாக இருக்கும். அவர் எடப்பாடி அவர்கள் பேசினது என்ன சொல்கிறாருன்னா, டீ குடிக்கிறதுக்கு காசு எப்படி செலவு பண்ணுவீங்கன்னா, அவர் டீ குடிக்கிறத பற்றியோ இல்லாட்டி அவர் பர்சனலாக செலவு பண்ணுறதையோ அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொகுதியில் மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்தோ அல்லது பரிசு பொருட்களாவோ கொடுத்தோ அதை செலவு பண்ணி அப்படி பண்ண மாட்டோன்றது தான் அண்ணாமலை அவர்கள் சொன்னார். ஸோ இந்த விமர்சனத்தை அண்ணாமலை அவர்களுமே தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி கேட்குற பக்குவமும் இல்லை, நிதானமாக பேசுகிற அந்த அந்த நிதானத்தை இழந்துட்டார் போல், விமர்சனம் பண்ணணுன்றக்காக வேகமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனத்தை வச்சார். ஒரு பக்கம் இது இருக்க, இன்னொரு பக்கம் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மேடையிலேருந்து எப்பயும் பேசும்போது அவர் பேசும்போதே உங்களுக்கு தெரியும் அவர் எப்படி பேசுவார், அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்றது பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் எந்த நான் வந்து போட்டியிடக்கூடாதுன்னு நினச்சவங்களுக்காகவே வந்து, அதாவது எனக்கு இந்த தொகுதி ஒதுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சவங்களுக்காகவே நான் வந்து என்ன பண்ண போகிறேன், பிரச்சாரம் பண்ண போகிறேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ரெண்டாவது வந்து இந்த டிவி ரிமோட்டு மேட்ரு கேட்கும்போது டிவி கையில் தான் இருக்குது, ரிமோட்டும் இது கையில் தான் இருக்குன்ற, அதனால நான் அதை உடைக்கிறது பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக பாஜக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு உள்நோக்கத்தோட ஒரு உள்ளர்த்தத்தோட பேசியிருந்தார். ஸோ இதை பார்க்கும்போது நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் பிடுங்கின ஆணி போதும், இதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேணாம், உங்களுக்கு திமுகவில் போய் அங்கே போய் நீங்கள் இது அடிமை ஆகிட்டீங்கன்றது உறுதியாயிருச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு இன்னும் வெத்து டைலாக் விட்றீங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் அப்படின்றப்ப வந்துட்டு ஒரு திட்டம் வேணும், ஒரு கொள்கை வேணும், ஒரு செயல்பாடுகள் வந்து ஒரு உறுதி வேணும், மக்கள் மக் மக்கள் இடத்துல வந்து ஒரு நம்பிக்கை உருவாக்கணும். இது எதுவுமே இல்லாமல் எந்த பக்கம் போனாலும் காத்தடிக்கிற பக்கம் போகிற மாதிரி போய்கிட்டு இருக்காரு மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர். ஸோ அதனால் வந்து இவர் பேசுகிற விஷயத்தையுமே பெருசாக எடுத்துக்க வேணாம், அவர் பண்ணும்போது அது விமர்சனங்கள் வந்தால் மட்டுமே வந்து அவரை பற்றி பேசுவோம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்துட்டாங்க. திமுக கிட்ட போய் அவர் போய் ஜாயின் பண்ணதுலேருந்து சம்மந்தமே இல்லாமல் பாஜக விமர்சனம் பண்ணது வரைக்குமே எல்லாமே நோட்டீஸ் பண்ணி இதுக்கப்புறம் இவர் அவ்வளோதான், இது வந்து செல்லா காசு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ஒதுக்கிட்டாங்க. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு கோயம்புத்தூரில் சில நாட்களாகவே நல்லா தான் இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்கள்ல வந்து நல்லா சிறப்பாகவே செயல்படுறாங்க. அப்படி செயல்படும் போது சில கட்சிகளுக்கு வந்து அவர்கள் அவர் மீதான ஒரு பயம் உண்டாகுது. அந்த பயத்தின் பய பயத்தில் வந்து நிறைய பதற்ற ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய அந்த நடைப்பயணத்தை வந்து இப்படி இப்படி இப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சியில் இரண்டு கட்சியில் எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை நடத்தி முடிச்சிட்டாரு. சேம் நாம் தமிழர் கட்சி இருக்காங்களா, நாம் தமிழர் கட்சியை பற்றியுமே விமர்சனங்கள் அதிகமாக வருது. ஆனால் அவர்களும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அண்ணா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்த போர், அவங்க ரெண்டு பேருக்கு இருந்தக்கூடிய அந்த சண்டை வந்து இப்போ வந்து ரெண்டு பேரும் அங்கே பங்காளி மாதிரி ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பிஜேபி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆல்ரெடி வந்து அண்ணாமலையே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த எலெக்ஷன் வரும்போது பார்ப்பீங்க பங்காளிகளுடைய உண்மையான ரூபத்தை அப்படின்னாரு. அதே மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறுவது எந்த அளவுக்கு கடினம் அப்படின்றத உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மக்கள் ஓட்டு போடுறது வந்து போட்டாங்கன்னா அவருக்கு இது எளிமையான ஒரு வெற்றியாக இருக்கும் அவருக்கு வந்து. ஏன்னா கண்டிப்பாக இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் அண்ணாமலை ஜெயிப்பதற்காக வா வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் இருக்குது. ஆனால் இவர்களுடைய குடைச்சல் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கிறனால அங்கே என்னென்ன கண்டிப்பாக ஜெயிச்சிருவார், பட் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்பார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.